Hi friends, welcome to our channel. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சவுதி அரேபியாவில் மக்காவில் உம்ரா செய்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். அதோட வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து ஜித்தா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டில் இருந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வந்து மக்காவில் வந்து நாம் உம்ரா செய்கிறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ அதோட வீடியோஸ் தான் நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்ருக்கீங்க. ஜித்தாலேருந்து ஒரு பஸ் பிடிச்சி அது ஒரு 100 150 கிலோமீட்டர் வரும். அங்கேருந்து நம்ம மக்காவுக்கு வந்தோம். மக்காவில் வந்து காபத்துல்லான்னு சொல்லுவாங்க, அது வந்து காபா அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து நம்ம வந்து உம்ரா செய்கிறதுக்காக வந்திருக்கோம். அதோட வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. உம்ராவுடைய இதுனா நம்ம வந்து உம்ரா செய்கிறதுனா நம்ம வந்து அது வந்து நமக்கு ஒரு மாதிரி அது வந்து விஷயங்களை வந்து நம்ம பண்ணுறதுக்காக சவுதி அரேபியா வந்து வந்திருக்கோம். உம்ரா செஞ்சதுடைய அந்த விஷுவல். ரெண்டாவது மக்காவில் வந்து உம்ரா நிறைவேற்ற வந்தவங்களுடைய அந்த காட்சிகள் தான் நீங்கள் வந்து இப்போ கண்டினியூட்டியாக பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க காட்சிகள் எல்லாமே வந்து மக்காவில் உம்ரா செய்கிற காபத்துல்லா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து காபத்துல்லாவை பொறுத்த வரைக்கும் வந்து தவாப்னு சொல்லுவாங்க. அதாவது சுற்றி வர்றது, அதாவது காபாவை வந்து சுற்றி வர்றது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடையது. அதை அந்த இதை வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டீங்க அந்த காட்சிகள் தான். இப்போ நான் வந்து என்னுடைய உம்ராவை நிறைவேற்றுறதுக்காக இங்கே வந்து நான் உம்ரா செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். அதோடைய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது காபத்துல்லா, மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லா, அதை காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நான் உம்ரா செஞ்சதுடைய விஷயங்களை தான் நான் உங்களுக்கு இதில் வந்து நான் அந்த ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் வந்து இன்னும் சவுதி அரேபியாவில் வந்து நிறையா இடங்கள், வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள்லாம் இருக்குது. அதை வந்து ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். Thanks for your வாட்சிங்.
அவனை கூட்டிட்டு வரப்போ பயப்பட அவனுக்கு பின்னால்.
கீழே போய் மன்சூர்ல இந்த இடத்துல எங்களுக்கு முப்பத்துடைய பார்த்தா போடும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்கன்னா இந்த வாசல் வழியாகத்தான் வருவாங்க. பாபு சலாம், இந்த வாசலுக்கு பேர் பாபு சலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலிருந்து அப்படியே நேராக இங்கே வந்தாங்கன்னா பாபு சலாம் வழியாக வருவார்கள். இது வந்து பாபு சலாம். இது திறக்க விட மாட்டேங்கிறான் இப்போ பெரும்பாலும். இதுதான் மெயின் பாபு சலாம் இந்த வாசலுக்கு பேர்.